தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நவம்பர் ஏழு வெள்ளிக்கிழமை சரியாக மாலை ஐந்து மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணலாம். தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த சில தினங்களாக மாலை இரவு இடிமழையாக ஆங்காங்கே, குறிப்பாக ஆந்திர எல்லையோர பகுதிகளும் சரி, கர்நாடக எல்லையோரங்களில் மாவட்டங்களில் சில இடங்கள்லையும் ஆங்காங்கே நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுத்து வரக்கூடிய ஒரு நிலையில் படிப்படியாக அது தெற்கு நோக்கியும் முன்னேறும் என்று நம்ம ஏற்கனவே நம்ம அறிக்கையில் கொடுத்துருக்கோம். இதன் அடிப்படையில் நேற்றைக்கு முன்தினமே பார்த்திங்கன்னா பரவலான தமிழக பகுதிகளில் மழைப்பொழிவு ஏற்படுத்தியது. நேற்றைக்கு என்னால் அறிக்கை வழங்க இயலவில்லைனாலும் நேற்றைக்கு முன்தினம், அதாவது நள்ளிரவு தொடங்கக்கூடிய அந்த மழைப்பொழிவானது நேற்று காலை வேளை வரைக்குமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடர்ந்து மீண்டும் வெப்பம் உயர்வுக்கு பின்பு ஆங்காங்கே மறுபடியும் மழைப்பொழிவை ஆங்காங்கே தமிழகத்தில் சில இடங்களில் கொடுத்துருக்கிறது. அது வலுவான மழைப்பொழிவாகவும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள், திருவள்ளூர், சென்னை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் சில பகுதி, செங்கல்பட்டு, இப்படி பல இடங்களில் ஆங்காங்கே வட மாவட்டங்களில் கனமழையாக வெளுத்து வாங்கியிருக்கிறது. நம்ம நே ஊடகத்திலையும் சில இடங்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதாவது வெள்ளம், தண்ணீர் சூழ்ந்து சில மணி நேரங்கள் அவதிக்குள்ளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அந்த மழைப்பொழிவு அமையப்பெற்றிருந்தது. அதுபோல் கனமழையை கொடுத்த நிலையில் இன்றைக்கு பார்க்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், படிப்படியாக தெற்கு நோக்கி மழைப்பொழிவு முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போ டெல்டாவின் சில பகுதிகளிலே மழைப்பொழிவு நேற்றைக்கு பதிவாக சூழ்நிலை. இப்போ தற்பொழுது அந்த அமைப்பின்படி பார்க்கும்பொழுது மத்திய பகுதிகளான பகுதிகளில் மழைப்பொழிவு விழுப்புரம், அதாவது மத்தியம் மீன்ஸ் மத்திய கடலோர பகுதிகள், வட கடலோரத்தின் ஒட்டிய பகுதிகள்னு சொல்லலாம். இதை விழுப்புரம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் சரி, கடலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் ஆங்காங்கே, கள்ளக்குறிச்சியின் கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவையும், திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு, வட உட்புற மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் சேலத்திற்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவையும், இப்படி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கும் நிலையில் இன்றைக்கும் டெல்டா மாவட்டம் மற்றும் தென் கடலோரத்தின் ஒட்டிய பகுதிகளான ராமநாதபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் சரி, தூத்துக்குடிக்கு இன்றைக்கி ஒரு கனமழை பொழிவு வாய்ப்பு அதிகாலை நள்ளிரவு வேளையில் இருக்கக்கூடும். அதை விட திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதிகளையும் தென்காசி மாவட்டத்திலையும் வரக்கூடிய மணி நேரங்களில் பார்க்கும் பொழுது மழைப்பொழிவை க கம்பேர் பண்ணும்போது இப்போ சில தினங்களுக்கு வந்து வட மாவட்டங்களில் சில இடங்களில் ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், கடல் அதாவது தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதியில் வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சியாக நிலவக்கூடிய இந்த அமைப்பு அதுவும் சரி, ஆந்திர க அதாவது தெற்கு அந்தமான் கரை அருகே மத்திய தொடங்கி மத்திய வடக்கு பகுதியிலான வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சியாக வளிமண்டலத்தில் மூவாயிரம் மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி வடமேற்கு காற்றின் உள்ளீடை வந்து த தெற்கு தெற்கு தமிழ்நாடு வரைக்குமே அது வந்து சென்று அது இணைப்பை கூடுதல் கூடுதலாக குளிர்விக்கும் அமைப்பாக தென் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான பகுதிகளிலையும் சரி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலும் சரி, திருநெல்வேலி, தென் தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் குறிப்பாக கனமழையை ஆங்காங்கே வரக்கூடிய நாட்களில், அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எட்டு ஒன்பது தேதி கடந்து பத்து அந்த ஒரு காலகட்டத்தில் மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கும் டெல்டாவின் சில பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அப்போது வட மாவட்டங்களில் ஒரு தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவை அப்படியே தெற்கும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போது இது மெல்ல மெல்ல தெற்கு அந்தமான் கரை அருகே உருவாகக்கூடிய நிகழ்வு காற்று சுழற்சியானது அது அப்படியே படிப்படியாக இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு நிலையான ஒரு அமைப்பாக அமையப்பெறும் அதே சூழ்நிலையில் சுமத்ரா தீவு அருகே, அதாவது தாய்லாந்து வளைகுடா பகுதிகளிலிருந்து வரக்கூடிய இந்த நிகழ்வு அதனுடைய ஈர்ப்பும் காரணம் காரணத்தால் இப்போ வரக்கூடிய மழைப்பொழிவு, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருந்து கொண்டு டெல்டா கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளிலையும் சரி, வட மாவட்ட கடலோர அதாவது பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதாவது தென் மாவட்டங்கள், தென் கடலோரத்து பகுதியின் சில இடங்களில் அதனை ஒட்டியுள்ள உட்புற பகுதிகள், குறிப்பாக டெல்டா முதல் தென் கடலோரத்திற்கு ஒரு பத்து பதினோரு தேதி கடந்த இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி வடமேற்கு திசையாக நோக்கி அமர்ந்து, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மழைப்பொழிவை கொடுக்கும் அதே வேளையில் இந்த நிகழ்வு ஈர்ப்பு வந்து என்ன பண்ணும், அடுத்த நிகழ்வு வந்து ஈர்க்க பெற்று ஒரு நிலையான ஒரு தீவிர நிகழ்வாக ஒரு பெரும் பட்சத்தில் ஒரு பெரும் வாய்ப்பாக ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது அப்படியே அந்தமானிற்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு நிலவக்கூடிய ஒரு சுழற்சியாக இருக்கும். இப்போது அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னும் பொழுது நமக்கு வட தமிழகம் வரைக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். ஏன்னா உயரழுத்த தாழ்வு உயரழுத்த பகுதிகள் என்பது நமது வளிமண்டலத்திற்கு மேற்புறமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு மூ மூன்று மூன்றாயிரம் மீட்டருக்கு தோராயமாக அதற்கு மேல் பகுதிகளில் ஒரு உயரழுத்த பகுதிகள் தற்பொழுது வங்கக்கடலில் ஆங்காங்கே நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் ஒரு பதினைந்து தேதிகள் கடந்து பார்க்கும் பொழுது இந்த ஜெட் ஸ்ட்ரீம் எனப்படும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் மேற்கு காற்று ஊடுருவல், அது மேற்பகுதிகளில் பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் சரி, உயரழுத்தத்தின் கா தாக்கங்கள் என்ப எனப்படுவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாகிஸ்தான் மற்றும் போன்ற அந்த கல்ஃப் கண்ட்ரீஸ்லேருந்து பயணித்து நமது தமிழக கரை அருகே, மன்னிக்கவும் குஜராத் மற்றும் போ அதனை அதற்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வந்து நிலவி அந்த உயரழுத்தத்தின் தாக்கமானது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த நிகழ்வு முன்னேறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதற்கும் இதற்கும் ஒரு போராட்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பெரும்பான்மையான நிகழ்வுகள் என்பது தெற்கு நோக்கி தள்ளப்படக்கூடிய ஒரு சூ சூழ்நிலையாக இருக்கும் பொழுது தமிழக கரை அருகே மீ அது நெருங்கி வரும். கண்டிப்பாக தீவிர நிகழ்வாக இருக்கும் பொழுது அது எந்த அளவுக்கு தீவிரம் அடைய போகிறது, அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறப் போகிறது அப்படின்னு தான் பார்க்கணும். வடக்கு மீன்ஸ் வட தமிழகம் அதிகபட்ச வாய்ப்பாக இருக்கும் ஒரு சூழ்நிலை தான். வட தமிழகத்தை கரையை ஒட்டி அமையும் போது நமக்கு படிப்படியாக அந்த நிகழ்வு தீவிரமடைந்து மெல்ல மெல்ல நெ நெருங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இருகாற்று நினைவுகள், அதாவது வடகிழக்கு காற்று பருவக்காற்றின் அமைப்பும் கிழக்கு காற்றின் ஊடுருவலும் தெற்கு காற்று உள்ளீடு எந்த அளவுக்கு இந்த நிகழ்வுக்கு கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு அதிதீவிர கனமழை வரைக்குமே அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுதுக்கு தெற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று அந்த இந்த வரக்கூடிய ஒரு ஒரு சுற்று கடந்து ரெண்டாவது சுற்றாக ஒரு பதினைந்து தேதி கடந்து ஒரு நிகழ்வு உருவாக போகுதில்லை, அந்த நிகழ்வுக்கு வந்து கூடுதல் பரப்பில் தெற்கு நீராவி காற்று ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கனமழை முதல் அதி கனமழை, மிக கனமழை, தீவிர கனமழை எல்லாம் சில இடங்களில் பதிவாக ஒரு வாய்ப்பு இருக்கும். அது எந்த அளவுக்கு நோக்கி நமக்கு வரப்போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த அறிக்கைகளை கண்டிப்பாக சொல்வோம். குறிப்பாக அடுத்தடுத்து இரண்டு சுழற்சிகள் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. இப்போ இருக்கக்கூடியது வெப்பச்சலன இடிமழை போன்று ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளால் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள் என்பது தொடர் மழையை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு இந்த வானிலை அறிக்கையை நான் வந்து முடித்துக் கொள்கிறேன். தீவிர நிகழ்வு இருக்கிறது. பதினைந்து தேதிகள் கடந்து நிகழ்வு வரப்போகும் பொழுது இருபது தேதிகளுக்காக நமது கரை அருகே நெருங்கி வரக்கூடிய இருபது இருபத்தி இருபது டு இருபத்தைந்து காலகட்டங்களில் நமக்கு ஒரு கனமழை ஆங்காங்கே மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். வானிலையில் ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.